கம்பத்தில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் கம்பத்தில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கம்பம் தேவர் சிலை அருகே கட்சியின் நிறுவன தலைவர் KC Thirumaran G ஆலோசனையின் பேரில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் PA தெய்வம் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் R. Rajesh கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் மாநில துணைத் தலைவர் நாட்டாமங்கலம் பிரதீப், இளைஞரணி மாநில தலைவர் சோலை அறிவழகன், இளைஞரணி அமைப்பு செயலாளர் ஆத்தூர் விஜய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டனத்தை பதிவு செய்தனர். இதில் ஏழை எளிய மக்கள் அதிகம் பயன்படுத்தும் மின் கட்டண உயர்வால் அவர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், ஆகவே தமிழக அரசு உயர்த்தப்பட்ட கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும், மேலும் கணக்கீட்டை மாதந்தோறும் எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. கட்சி நிர்வாகிகள் கணபதி, தனபால், இளமாறன், ஆனந்த், செல்வகுமார், முத்துச்செல்வம், ஜீவா சின்னபாண்டி, ஜெயசித்ரா, சதன்ஜி மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்று கம்பத்தில் ஆளுகின்ற திமுக அரசின் விலை உயர்வை கண்டித்து, அதாவது மின்சாரத்துறையாக இருக்கட்டும், பால் துறையாக இருக்கட்டும், போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், அனைத்து துறை விலை உயர்வை கண்டித்தும் அனைத்து துறைகளில் நடக்கின்ற ஊழலை கண்டித்தும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மின்சார கட்டண உயர்வு என்பது ஹரிஜன மக்களுக்குத்தான் பாதிப்பே தவிர வெகுஜனமாக இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. தொழில் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது மிக முக்கியமாக. அங்கே தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால் அப்போ தொழில் இல்லாதப்போ வீட்டில் என்ன செய்வான்? வேலை இல்லாமல் வீட்டுக்கு போக வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இது எல்லாம் ஒரு மின்சார கட்டணத்தில் பாதிக்கப்படுவது என்பதை மக்கள் உணர வேண்டும். அதுக்காக இந்த திமுக அரசை கண்டித்து இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு மின் கட்டணத்தை மீண்டும் குறைக்க வேண்டும், மாதம் ஒரு முறை கணக்கிடும் மின்சார கணக்கிடும் முறையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அதை அமல்படுத்தினாலே ஒரு மக்கள் 200 யூனிட்டுக்கு மேலே கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டான். ஏன்னா 60 நாட்கள்னும் போது 500 யூனிட்டை தொடக்கூடிய நிலைமை தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால் இப்போ வரைக்கும் டிஜிட்டல் மீட்டர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. யார் ஒரு புது கனெக்ஷன் கேட்டால் கூட 1.5 மாதம் 2 மாதம் கேட்டால் மீட்டர் இல்லைன்றாங்க. ஒரு மின்சாரத்துறை எவ்வளோ பெரிய துறை, அதில் மீட்டர் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரியது. அந்த மீட்டர் இல்லைன்னு சொல்கிற காரணத்தினால ஒரு அடிப்படை கட்டணத்தை தாண்டி மிக உயர்ந்த கட்டணத்தை கட்டடம் கட்டும்போது ஒரு டெம்பரரி கரண்ட் வாங்குறான் ஒரு மக்கள். அப்போ அந்த டெம்பரரி கரண்ட்டுக்கு எவ்வளோ யூனிட்டுக்கு போடுறான்? 12 ரூபா போடுறான். நார்மலான மக்களுக்கு 4 ரூபா 50 காசு தான். அப்போ இதனால் ஒரு 4 மாதம் பாதிக்கப்படுது. ஸோ டோட்டலி மின்சாரத்துறை முழுவதுமாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். விலை கட்டண உயர்வு குறைக்க வேண்டும். மாதம் ஒரு முறை கட்டணம் செலுத்துகிற முறையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இந்த கட்டண கணக்கீடு எடுக்கிறதுக்கு ஆள் பற்றாக்குறைன்னு சொல்கிற சப்பக்கட்டு பதிலெலாம் சொல்லாமல் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இதன் மூலமாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்படுகிறது.
உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.